ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளால் கதிர்காமத்தில் பயணம் மேற்கொள்ளும் பொழுது அங்கு ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கிருந்து புனித யாத்திரை தொடங்கப்பெற்றது. அந்த புனித யாத்திரையில் முதல் தரிசனமாக நாம் பார்க்க செல்வது மாதம்பை முருகன். இந்த மாதம்பை முருகன் தரிசனம்.
இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது ஸ்ரீலங்காவில் மாதம்பை என்ற இடத்துல இருக்கிற ஸ்ரீ கலியுக வரதன் முருகன் கோயில். இதுன்ற சிறப்பு என்னண்டா, கோயிலு கோபுரத்திலேயே பெரிய முருகன் சிலை இருக்குது. உலகத்துல ரெண்டாவது உயரமான முருகன் சிலை இங்க இருந்தது இதுதான். ஆனா இப்ப இந்தியாவில் தமிழ்நாட்டுல சேலத்துல முத்துமலை என்ற இடத்துல இப்ப ரெண்டாவது உயரமான முருகன் சிலை அமைஞ்சிருக்கு. முதலாவது உயரமான முருகன் சிலை மலேசியாவில் பத்து கேவ்ல இருக்குது. இப்ப இது மூன்றாவது உயரமான முருகன் சிலை ஆயிட்டுது. இது இருக்கிறது நல்ல ஒரு அமைவிடம். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போற A9 பாதை முக்கியமான பிரதான சாலையில பக்கத்துல இருக்கு. இதை போறவ யாருமே இதை மிஸ் பண்ணிட மாட்டினோம். அப்படியே தெரியும், பார்த்தோன்னே ரோட்டால போகிக்கல தெரியும். அதுல தெரிகிறது ஒரு சைவ ரெஸ்டாரண்ட், அது கோயிலுக்கான சைவ ரெஸ்டாரண்ட். அதுல நல்ல சுத்தமான சைவ சாப்பாடு கிடைக்குமென்று சொல்லினா நாங்கள் இனிமத்தான் போய் பார்க்க போறோம். ஸ்ரீலங்காவில் புகழ்பெற்ற 4 ஈஸ்வரங்கள் இருக்கு. அதுல ஒரு ஈஸ்வரமான முனீஸ்வரம் கோயிலுக்கு அருகாமையில தான் இந்த கோயிலும் இருக்கு. பாருங்க, அவ்வளவு பெரிய பெரிய கடவுள் இந்த உருவ சிலைகள், ஆஞ்சநேயர், கணபதி, சிவபெருமான் எல்லாத்தையும் உருவ சிலைகளை பாருங்கோ. அவ்வளவு அழகான சுத்தமான பெரிய கோயில் இது. இந்த வெளி வீதியை பாருங்கோ. ஆனா உள்ள போய் எடுக்கிறதுக்கு படமோ கேமராவோ கொண்டு போறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்லை. கோபுரத்தை தரிசித்தா கோடி நன்மை என்று சொல்லுவினம். இது கோபுரத்துல உள்ள முருகனையும் சேர்த்து தரிசித்தால் எத்தனை கோடி நன்மை, நீங்களே கணக்கிட்டு பாருங்க இவ்வளவு கோடி நன்மைன்ட்டு. நீங்க போகும்போது இதை மிஸ் பண்ணாம போய் பாருங்க.